தாராபுரம் அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் மறைந்த விஜயகாந்திற்கு மோட்ச தீபம் ஏற்றி தேமுதிகவினர் வழிபாடு நடத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தேமுதிக தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அமராவதி ஆறு அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் மறைந்த விஜயகாந்திற்கு மோட்ச தீபம் ஏற்றினர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்து இன்றுடன் முப்பது நாட்கள் ஆகிறது. முப்பதாவது நினைவு நாளை அனுசரிக்கும் விதமாக தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் ஆறுசாமி தலைமையில் தாராபுரம் அமராவதி ஆறு அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் கேப்டன் விஜயகாந்திற்கு மோட்ச தீபம் ஏற்றி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது தேமுதிக கழக தொண்டர்கள் கண்ணீர் வடித்து கேப்டன் கேப்டன் உச்சரித்தனர். மேலும் தேமுதிக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கேப்டனுக்கு மோட்ச தீபம் ஏற்றிய நிகழ்ச்சியில் மாவட்ட தேமுக தேமுதிக கழக தலைவர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், பொருளாளர் அண்ணாதுரை, துணை செயலாளர் ஆலப்பாளையம் கந்தசாமி, ஒன்றிய செயலாளர்கள் நவநீத கிருஷ்ணன், வெங்கடாச்சலம், செயற்குழு உறுப்பினர் கிரி, பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன், தாராபுரம் நகர கழக தலைவர் ஜோசப், பொருளாளர் தாரை முனியப்பன், தாராபுரம் ஒன்றிய துணை செயலாளர்கள் நாகராஜ், மணி, குண்டடம் பிரகாஷ், செல்வகுமார், தாராபுரம் தண்டபாணி, மூலனூர் ஒன்றிய நிர்வாகிகள் நந்தகுமார், சிவசாமி, மகளிர் அணி நிர்வாகிகள் சித்ரா, செல்வராணி, மணிமேகலை உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் மற்றும் தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.